அஸ்ஸலாமு அ- அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நாம் படிக்கவிருக்கின்ற பார்க்கவிருக்கின்ற கிதாப் கிதாபின் பெயர் உம்தத்து சாலிக் வ உத்தத்து நாசிக். ஆசிரியர் அவர்கள் தலீஃப் ஷிஹாபுத்தீன் அபில் அப்பாஸ் அஹமது பின் அன் நகீப் அவர்கள். பாடம் கிதாபு ஜக்காத்தில் பாடம் நூற்றி நாற்பத்தி நான்காவது பாடமாக பாடம் நூற்றி நாற்பத் நாற்பத்தி நான்காவது பாடமாக நாம் தலைப்பாக அதில் விளைச்சலில் பத்து சதவிகிதத்தில் ஒரு சதவிகிதம் அல்லது பத்தில் பாதி சதவிகிதம் என்ற அமைப்பிலே இப்பாடத்தினுடைய அந்த தலைப்பாக நாம் அமைத்திருக்கின்றோம். அதற்கு பாடத்திற்குள் செல்வதற்கு முன்பதாக பாடத்தின் முன் சுருக்கத்தை இப்பொழுது நாம் காணுவோம். அதாவது ஜக்காத் என்பது விளைச்சல்ல பழங்கள் இருக்குது, தானியங்கள் இருக்குது, அதான் மெய் முக்கியமானது. அதான் சொல்கிறாங்க, பழத்தில் அல்லது தானியங்களில் இனங்களால் மாறுபட்டிருந்தால் என்ன சட்டம்? நம்ம ஜக்காத்துடைய அந்த பாடங்களுள்ள போகும்போது நம்ம அதை விரிவாக நம்ம தெரிந்து தெரிந்து கொள்வோம். இன்னும் இயற்கையாக நீர் பாய்ச்சப்பட்டிருந்தால் அந்த விளைச்சல்களுக்கு, ப செடி கொடிகளுக்கு, மரங்களுக்கு, அல்லது செயற்கையாக நீர் பாய்ச்சப்பட்டிருந்தால் அப்போ ஜக்காத்தினுடைய அளவு எவ்வளவு கடமை, அதில் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு இருக்குது. அதன் பின் தங்கம் வெள்ளியில் ஜக்காத் எவ்வளவு கடமை என்பதை பற்றியும் ஆசிரியர் அவர்கள் இப்பாடத்தில் பேசுகிறார்கள். அதற்கு முன்பதாக நம்முடைய சேவைகள், ரகீபினுடைய இந்த சேவைகள் எவ்வித சே சேவைகள் தொய்வின்றி தொடர்வதற்காக நாம் நம்முடைய எல்லா விதமான பங்களிப்பையும், குறிப்பாக பொருளாதார பங்களிப்பை இந்த அறக்கட்டளைக்கு, ரகீப் அறக்கட்டளைக்கு செய்யுமாறு உங்கள் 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 உங்களோடு உங்களுடன் உங்களிடத்திலே அன்பாக நாம் வேண்டிக் கொள்வது. அதனுடைய details, bank accounts number, Q R code கோடும் நன்மையில் ஒன்று கோடும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. உதவி செய் உதவி செய்யும் உதவி செய்ய எண்ணம் படைத்தவர்கள் தாராளமாக உதவி செய்யுங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக்கொள்வோம் என்ற இந்த இலக்கணத்தில் நாம் இதற்குள் பயணிப்போம். அல்லாஹு தஆலா நம்முடைய இந்த கல்வி சேவை தொய்வின்றி தொடர்வதற்காக உங்களுடைய ஒத்துழைப்பை தாருங்கள். அல்லாஹு தஆலா இறுதி வரை இது போன்ற நல்ல சேவைகளை செய்வதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நல்வாய்ப்பை தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது பாடத்திற்குள் செல்வோம். அல்ஹம்துலில்லாஹ், இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். ஒய்லம்மு அன்வாஉ ஸர்இ, இதிலிருந்து நாம் பாடத்தை இப்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். அப்போது இலம்மு அன்வா ஸர்இ, விவசாயத்தினுடைய அந்த வகைகள், அதாவது தானிய வகைகள், கோதுமை, பருப்பு, கொண்டக்கடலை, எத்தனை விவசாய அந்த விவசாய அது மாதிரி அரிசி, இது எத்தனை விவசாய அந்த பொருட்கள், விளை பொருட்கள், விளை விளை நிலச்சில விளை நிலத்தில் விளையக்கூடிய விவசாயத்தினுடைய அந்த வகைகள், எத்தனையோ வகைகள் சார்ந்த அந்த பொருட்கள் இருக்குது. மாம்பழம் இருக்குது, பழங்கள், பழங்களை தான் ஏற்கனவே சொல்லிட்டார். அதனால் இப்போ இதை தா இதை பார்க்கலாம் நம்ம. நான் பூமியில் விளைகின்ற அந்த தானிய வகைகள், ஏன்னா கோதுமை, பருப்பு. பஅதுஹு அந்த வகைகளில் சிலதை, ஹூடி லமீர் அன்வா, அந்த விவசாயத்தினுடைய அந்த விளைச்சல் விளைகின்ற அந்த தானிய வகைகளில் சில தானிய வகைகளை இலா பஅதின் ஃபின் நிசாபி மற்றும் சில வகைகளோடு சேர்ப்பது சேர்க்கப்படும். வம்மு சேர்க்கப்படும். இன்னும் விவசாயத்தினுடைய அந்த வகைகளில், அதாவது கோதுமை, கோதுமையில் பார்லி கோதுமை இருக்குது, சாதா கோதுமை இருக்குது, அது மாதிரி கோதுமையிலேயே புர் இருக்குது, ஷை இருக்குது, ஹிந்தா இருக்குது, தொலி கோதுமை, மணி கோதுமை, இது போன்ற கோதுமைகளில் சிலதை மற்றும் சிலதோடு என்ன செய்யப்படும், சேர்க்கப்படும். அது மாதிரி மாம்பழங்கள் எடுத்துக்கிட்டால் பல வகையான மாம்பழங்கள் இருக்குது. இமாம் பஸ் இமாம் பசந்த் இருக்குது, மல்கோபா மாம்பழம் இருக்குது, அது மாதிரி நான் இன்னொரு இப்படி பல வகையான பேர்கள் இருக்குது. இந்த பெயருடைய அந்த வகைகளிலேயே மாம்பழ வகைகளிலேயே சில வகைகளை மற்றும் சில வகைகளோடு சேர்க்கப்படும். ஃபின் நிசாபி, நிசாபு நிசாபுடைய விஷயத்திலே, அதாவது நிசாபினுடைய அளவை பரிபூரணமாக்குவதிலே. இந்த தக்மீன்கிற வார்த்தை ஏற்கனவே ஃபீ தக்மீன் நிசாபி முந்தி இருக்குல்ல இந்த இடத்துல, இதே மாதிரி தக்மீல முக்கத்தரில் வச்சுக்கிற வேண்டியதா. அப்படி அந்த ஹிசாபை பரிபூர்ணப்படுத்துவதற்காக வேண்டி அந்த விவசாயத்தினுடைய விளைபொருட்கள் சில வகைகளை மற்றும் சில வகைகளோடு சேர்க்கப்படும். இனி தஃபகா ஹசாதுஹுமா, அந்த விவசாயத்தினுடைய அந்த பொருட்களில் ரெண்டு பொருட்கள், அதாவது ரெண்டு வகையான அந்த வகைகளான அந்த பொருட்கள், உதாரணமாக கோதுமை, ரெண்டு வகையான கோதுமை இருக்கலாம், மாம்பழம், இது மாதிரி எத்தனையோ வஸ்துக்கள் விவசாயத்தினுடைய தானிய வகைகள் இருக்குது. பருப்பு வகை இருக்குது, பருப்பு வகையில் சிறு பருப்பு, பெரு பருப்பு, பெரு பெரிய பருப்பு இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு வகை அந்த அந்த ரெண்டு வகைகளில் அந்த ரெண்டு வகைகளினுடைய அந்த பாலு பாலுன்னு சொல்கிறாங்க இல்லையா, விவசாயத்தினுடைய தானிய வகைகளில் ரெண்டு வகைகள், ரெண்டு பருப்புன்னா அதில் ரெண்டு வகையான பருப்பு இருக்கும். சிகப்பு பருப்பு இருக்குது, மஞ்சள் பருப்பு இருக்குது, சிறு பருப்பு இருக்குது, பெரிய பருப்பு இருக்குது. இந்த மாதிரி இந்த ரெண்டினுடைய அந்த அறுவடை ஒன்றுபட்டிருந்தால், ஃபி ஆமிம் வாஹிதின், ஒரே வருடத்திலே ரெண்டினுடைய அறுவடை ஒன்றுபட்டிருந்தால், அறுவடை காலம் அந்த காலம் வந்து ஒரே வருடத்தில் ஒன்றுபட்டு இருந்தால், ஆறு மாதம் அல்லது மூணு மாதம் ஒவ்வொரு ஒரு விதமான அந்த தானியத்திற்கு கோதுமைன்னா அது மூணு மூணு மாதம் ஆறு மாதம்னு சொல்லி கணக்கு இருக்கும். அது மாதிரி மற்ற பருப்புனா அதுக்கு தகுந்த மாதிரி கணக்கு இருக்குது. இந்த மாதிரி கணக்குகள் ஒவ்வொரு அந்த தானியங்களுக்கும் ஒவ்வொரு விதமான கணக்குகள் இருக்குது. அந்த விளைச்சலுடைய மாதங்கள் மாறுபடும். அந்த மாறுபட்டாலும் ஆனால் ஒரே வருஷத்தில் ரெண்டினுடைய அறுவடை, ரெண்டு வகையான அந்த அறுவடை, கொண்ட கடலை, பெரிய கடலை, வெள்ளை கடலை, கருப்பு கடலை இருக்குது. இந்த ரெண்டு கொண்ட கடலையும் ரெண்டு வகை இருக்குது. ரெண்டு இந்த ரெண்டு வகையான கொண்ட கடலையினுடைய அந்த அறுவடை காலம் ஒன்று ஒரே வருடத்திலே ஒன்றுபட்டிருந்தால், இத்தஃபக்கவுடைய ஃபாயில் த ஹசாதகுமா, இத்தஃபக்கனா ஒன்றுபட்டிருந்தால், காலம் ஒன்றுபட்டிருந்தால், இப்போ ரெண்டு வகைகள் இல்லை, அந்த விவசாயத்தினுடைய அந்த தானிய வகைகளில் சிலதை மற்றும் சில வகைகளோடு அந்த பொருட்களை சேர்க்கப்படும், அந்த பழங்களை சேர்க்கப்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த இடத்துல. ஏன்னா வலா துலம்மு, இதிலிருந்து பழத்தை சொல்கிறார். அங்கே தானியத்தை வச்சுக்கணும். தானிய வகைகள் பருப்பு, கொண்டக்கடலை, மொச்சக்கடலை மேலே சொன்னது. பழ வகை பழ வகையை தனியாக கீழே சொல்கிறார். நான் பழ பழத்தை நிறையாம சொல்லியிருந்தாலும் அதை தவிர்த்து சொல்லியிருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் ரெண்டாவது தனியாகவே அதை சொல்கிறார். அதனால் மேலே வந்து தானியம் சொல்லி வச்சா நல்லாயிருக்கும். அரிசி, பருப்பு, கொண்ட கடலை அப்படிங்கிற. வலா துலம்மு சமரத்து ஆமீன் அவு ஜர்உஹு இலா சமரத்தி ஆமீன் ஆஹர அவு ஜர்இஹி. இது வரைக்கும் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு வருடத்தில் விளைந்த அந்த பழத்தை சேர்க்கப்படக்கூடாது. அது மாதிரி அந்த ஒரு வருடத்தில் ஹூடில் அமீர் ஆம், அந்த ஒரு வருடத்தினுடைய அந்த விவசாயத்தில் விளைந்த நெல்லோ கோதுமையோ பருப்போ இந்த விவசாயத்தில் விளை அந்த அந்த விவசாய பொருட்களையும் சேர்க்கப்படக்கூடாது. ஜரஉக்கு நாய்பு, ஜரஉங்கிற நாய்பு ஃபாயிலாக வைக்கணும். லா துலமுங்கிற ஃபியால மஜ்ஹூலான அந்த ஃபியாலுக்கு. அது மாதிரி சமரத்துங்கிறது ஆமீன்கிறது லா துலமுங்கிற மஜ்ஹூலான ஃபியாலுக்கு ஃபாயில். அப்போ ஒரு வருடத்தினுடைய பழத்தை சேர்க்கப்பட மாட்டாது. அவு அல்லது ஜர்உஹு, அவு லா துலம்மு ஜர்உஹுன்னு முகத்தரில் வச்சுக்கணும். அல்லது அந்த ஒரு ஹூடைய லமீர் ஒரு வருடம், அந்த ஒரு வருடத்தினுடைய விவசாய அந்த தானிய வகைகள் விளைந்த அந்த பொருட்களை விவச விவசாயம் செய்த அந்த விவசாய பொருட்களை சேர்க்கப்பட மாட்டாது. இலா சமரதி ஆமின் ஆகர, மற்றொரு ஆண்டினுடைய அந்த பழத்தோடு. அவு அல்லது ஜர்இஹி, மற்றொரு ஹீயுடைய லமீர் மற்றொரு ஆண்டு, அடுத்த ஆண்டு, அடுத்த ஆண்டினுடைய அந்த விவசாய அந்த தானியங்கள் பக்கம் எரு அதற்கு முந்திய வருடம் விளைந்த அந்த பழங்களையோ விவசாயம் செய்த அந்த தானிய வகைகளையோ சேர்க்கப்பட மாட்டாது ஏன்னா என்பதை நாம் அவு இலா ஜரஐஹின்னு சொல்லி முகத்தரில் இதில் வச்சுக்கணும். வலா இனபுன், அது மாதிரி வலா துலம்மு இனபுன், திராட்சை பழத்தை சேர்க்கப்பட மாட்டாது. லிருதபின், ஈரமுள்ள அந்த பேரித்தம்பழத்துடன், லாம் வந்து லிருத்தபில் உள்ள லாம் வந்து மாவுடைய அர்த்தம் அந்த இடத்துல, பேரிச்சம்பழத்துடன் சேர்க்கப்பட மாட்டாது. அடுத்து வலா புர்ருன் லிஷஈரின், அது மாதிரி சாதாரண கோதுமையை பார்லி கோதுமை, ஷயீர்னா அந்த இடத்துல பார்லி கோதுமை, பார்லி கோதுமையுடன் சேர்க்கப்பட மாட்டாது. வலா துலம்மு புர்ருன் லா ஷயீரின் சொல்லி, ஏன்னா ஷயீருங்கிறது வெள்ளை கோதுமை, அது அல்வாக்குன்றதுக்காண்டி மற்ற பயன்பாட்டுக்காண்டி அது உணவாக உண்ண முடியாது. வகை ஒன்று போட்டிருந்தாலும் ஆனால் இதனுடைய அந்த அமைப்பு வேற, அதனுடைய அமைப்பு வேற, அதனால் அதை இதோட சேர்க்கப்பட மாட்டாது. நான் ஜக்காத்துடைய அந்த விளைந்த அதை ஒரே வருஷத்தில் விளைந்த அப்போ பார்லி வெள்ளை கோதுமையும் அது சாதாரணமான அந்த ச கோ கோதுமை இருக்கு இல்லையா, மஞ்சள் நிறம் அல்லது கொஞ்சம் ஒரு ப்ரௌன் நிறம், அந்த கோதுமையும் இதோடு சேர்க்கப்பட மாட்டாது. அது இது ஒத்து வராது. இது வந்து ரொட்டியாக சுடலாம், இதை வந்து நம்ம அரிசி மாதிரி வேக வச்சு சாப்பிடக்கூடிய பார்லி இனம் ஷயீருங்கிறது. அடுத்த ஆசிரியர் அவர்கள் பேசுகிறார்கள், சும்மல் வாஜிபு அல் உஷ்ரு இன் சுகிய பிலா மௌன் பிலா மூனத்தின் கல் மத்தரி வ நஹ்விஹி. இப்போ இது வரைக்கும் ஒரு சட்டம் சொல்கிறாங்க. என்னென்னா மேலெல்லாம் நம்ம வந்து அளவு சொன்னோம், இரநூத்தி பன்னெண்டு கிலோ இருந்தால் ஒரு சொல் பிரகாரம், இன்னொரு சொல் பிரகாரம் அறுநூத்தி ஐம்பத்தி மூணு கிலோ ஔசக், அதான் ஹம்சத் ஔசக், அஞ்சு வஸ்குங்கிறது. இதை ரெண்டு கருத்து தான் சொல்கிறாங்க பெரும்பாலும். அப்போ இந்த ரெண்டு கருத்தினுடைய அமைப்பில் ஒரு வருடத்தில் ஜக்காத்துடைய அந்த எழுநூற்றி பதினைந்து கிலோ இருந்தால் அறுநூத்தி ஐம்பத்தி மூணு கிலோ ஒரு வருடத்தில் குறைந்த அளவு இருக்குமேயானால், இந்த ரெண்டினுடைய அளவை தான் லோகத்தில் சொல்கிறாங்க. இருந்தால் இப்போ ஜக்காத் அதில் எவ்வளவு கடமை? பத்தில் அந்த எழுநூற்றி எழுநூற்றி பதினைந்து கிலோவை பத்து மடங்காக ஆக்கி அதில் ஒரு மடங்கு மட்டும் கொடுத்தா போதும். எப்போ அப்படின்னா வானம் பார்த்த பூமியாக இருந்தால், வானத்தில் இருந்து மழை பொழிந்திருந்தால், அல்லது ஏதாவது ஆறு பக்கத்தில் ஓடுது, அந்த ஆற்று நீர் என்ன செய்து இவர் திறந்து விடுறாரு, அவருக்கு இலவசமாக அது கிடைக்குது, அதுக்கு எந்த விதமான செலவும் இல்லை, கவர்மெண்ட்டு கொடுக்குது என்று சொன்னார். அல்லது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குமேயானால், இது போன்ற ஒன்று, இது போன்ற வசதி வாய்ப்புகளை மூலமாக அவர் விவசாயம் செய்திருந்தால் அதில் பத்தில் ஒரு பகுதி என்ன செய்ய வேண்டும்? ஜக்காத்து கொடுக்கணும். அதை தான் சொல்கிறாங்க. சும்மல் வாஜிபு, அதாவது மேலே சொன்ன இந்த விவசாய பொருட்களில் ஜக்காத் கடமையான அந்த வாஜிபான அளவு என்ன? அல் உஷ்ரு, பத்தில் ஒரு பகுதி. இன் சுக்கிய, அந்த விளை நிலங்களுக்கு புகு தண்ணீர் புகட்டப்பட்டிருந்தால், பிலா மூனத்தின், செலவே இல்லாமல், செலவு இல்லாமல் தண்ணீர் புகட்டப்பட்டிருந்தால், பாய்ச்சப்பட்டிருந்தால், கல் மதரி வனஹ்விஹி, உதாரணமாக இயற்கையாக மழை பொழிவதைப் போல, அல்லது அந்த விவசாய நிலத்திற்கு அருகில் ஆறு ஓடுகிறது, அந்த ஆற்றினுடைய நீரைப் போல, இப்படி புகட்டப்பட்டிருந்தால் பத்தில் ஒரு சதவிகிதம் ஜக்காத் கொடுத்தால் போதும். எழுநூத்தி பதினைந்து கிலோவில். அதுதான் ஹம்சத்த அவுசுக், ஐந்து வஸ்துன்னு சொல்லி முதல்ல சொன்னோம். ஒனிஸ்ஃபுல் உஷுரி, இன்னும் பத்தில் பாதி அளவு, பத்து பகுதியாக போட்டு அதில் பாதி அவசியமாக ஆகும் ஜக்காத். அதாவது வல் வாஜிபு நிஸ்ஃபுல் உஷுரின்னு வச்சுக்கணும். பத்தில் பகுதி பா பா பாதி சதவிகிதம், பத் பத்து சதவிகிதத்தில் பாதி சதவிகிதம் அளவுக்கு தான் கடமையாக ஆகும். எப்பொழுதும் இன் சுக்கிய, அந்த விளை நிலத்திற்கு தண்ணீர் பாய்ச்சப்பட்டிருந்தால், பிமூனத்தின் பணம் செலவழிப்பதை கொண்டு, கொஞ்சம் பணம் செலவழித்து செலவழிப்பதை கொண்டு தண்ணீர் அந்த நிலத்திற்கு பாய்ச்சப்பட்டிருந்தால் இப்போ அந்த பத்தில் பகுதி சதவிகிதம் தான், பத்து சதவிகிதத்தில் பாதி சதவிகிதம் கொடுக்க வேண்டும், ஜக்காத் வாஜிபாக ஆகும். உதாரணமாக கசாக்கியத்தின் தண்ணீர் இறைப்பதற்காக, அந்த காலத்தில் மிஷின் மோட்டார் வசதி இல்லை, தண்ணீர் இறைப்பதற்காக உள்ள ஒரு மனிதரைப் போல, வனஹ்விஹா இன்னும் இது போன்ற ஏற்பாடுகளைப் போல. உதாரண காலத்தில் மிஷின் இருக்குது, இயற்கையான மிஷின், சுவிட்சு போட்டால் தண்ணீர் வந்துடும். ஆனால் கரண்ட் பில் கட்டணும் இல்லை, அதனால் அதுக்குண்டான செலவுகள் இருக்குது அல்லவா. இந்த செலவு செலவியால் அந்த செலவு பணம் காசுகளை கொண்டு செலவழிப்பதை கொண்டு அந்த நிலத்திற்கு தண்ணீர் பாய்ச்சப்பட்டிருந்தால் பத்தில் பகுதி சதவிகித அளவிற்கு அந்த இருநூத்தி பதினைந்து கிலோவிலோ அல்லது அறுநூத்தி ஐம்பத்தி மூணு கிலோவிலோ அதை பத்து சதவீதமாக பத்து சதவிகிதமாக பங்கு பிரித்து அதில் பாதி அளவிற்கு ஜக்காத் கொடுக்கப்பட வேண்டும் என்று இதிலிருந்து ஆசிரியர் அவர்கள் பேசுகிறார்கள். ஒல் கிஸ்து, நீதமான பங்கீடு என்று சொன்னால், இன் சுகிய பிஹிமா, செலவு இல்லாமலும் செலவு உடனும் ரெண்டு நிலையிலும் தண்ணீர் பாய்ச்சப்பட்டிருந்தால் அப்போ ஒரு நடுநிலையான ஒரு பங்கு பிரிப்பதை கொண்டு அதில் ஜக்காத் கடமையாக ஆகும் என்று இந்த வாசகத்தின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். அப்போ முக்கால் பத்தில் பகுதி இல்லை, முக்கால்னு சொல்லி வச்சுக்கிற வேண்டியதான். ஏன்னா செலவு உடனும் செலவில்லாமலும் ரெண்டு நிலையிலும் தண்ணீர் புகட்டப்பட்டு இருக்கிற விவசாய நிலத்திற்கு, அதனால் அப்படி ஒரு பங்கு, நீதமான ஒரு பங்கை நாம் பிரித்து கொள்ள வேண்டும். இதில் பகுதின்னா அதில் முக்கால் வாசின்னு சொல்லி வச்சுக்கணும், அவ்வளோதான். சும்ம லா ஷைஅ ஃபீஹி, அதிலே அந்த விவசாய நிலத்திலே அந்த வருடத்திலே விளைகின்ற அந்த வஸ்துக்களிலே, ஃபீஹியுடைய லமீர் வந்து அந்த ஜரா, அந்த விவசாய நிசாபுடைய அந்த கடமைன்னு வச்சுக்கலாம். அந்த வாஜிபிலே அந்த சும்மா பிறகு அந்த வாஜிபிலே யாதொன்றும் இல்லை. ஜக்காத்து கொடுக்கக்கூடிய அந்த வாஜிபான கடமை இருக்குல்ல, ஃபீயுடைய லமீரை வந்து வாஜிபுன்னு வச்சுக்கலாம். இருந்தாலும் அதில் எட்டு போடுறாரு, அதை பார்த்தரலாம். ஃபில் மஹ்சூல், மஹ்சூல்னா விவசாய விவசாயமாக செய்த அந்த அறுவடை செய்யப்பட்ட அந்த பொருளிலேன்னு வச்சுக்கணும். ம ஃபீஹி உடைய லமீர் மஹ்சூல்னு சொல்லி வச்சுக்கணும். அதாவது விவசாயம் செய்து அறுவடை செய்யப்பட்ட அந்த பொருள் தானியங்கள் இருக்குல்ல, அதிலே கோதுமையாக இருந்தால் கோதுமை, பருப்பாக இருந்தால் அதிலே யாதொரு ஜக்காத்தும் இல்லை. யாதொன்றும் இல்லைன்னா யாதொரு ஜக்காத்தும் இல்லை. அதாவது ஒரு வருடத்தில் விளைந்த அந்த விளைச்சல்ல ஒரு தானிய வகைகள், இப்போ கோதுமை வகைகளில் எத்தனை கோதுமை வகை விளைஞ்சாலும் சரி, ஒரு கோதுமை வகை இருக்குது, அந்த கோதுமை வகையை விளை ஒரு மூணு மாதம், அடுத்து இன்னொரு மூணு மாதத்தில் ரெண்டையும் சேர்த்து மொதல் விளைச்சல்லையே அவர் ஜக்காத்து கொடுக்குற அளவுக்கு அவர் விளைச்சல் மொதல் அந்த விவசாயத்திலேயே விளைச்சலிலேயே மொதல் போகத்திலேயே அவர் செய்திருந்தால் விவசாயம் செய்து ஜக்காத்தின் நிசாப் அளவு எட்டி விட்டால் அறுநூத்தி ஐம்பது ஐம்பத்தி மூணு கிலோ அல்லது எழுநூற்றி பதினைந்து கிலோ அளவுக்கு அந்த வஸ்து நிசாபுடைய அளவுக்கு மொதல் அந்த விவசாயம் செஞ்ச அது ஆறு மாதத்துலேயோ அல்லது மூணு மாதத்துலேயோ, வருஷத்துக்கு மூணு தடவை நாலு தடவை விவசாயம் செய்யலாம். சில தானியங்கள் சில தானியங்கள் ஆறு மாதம்னு சொல்லி வரும். இப்போ வந்து நவீனமான காலத்தில் மூணு மாதம் ரெண்டு மாதம்லாம் இருக்குது. அப்போ வருஷத்தில் முதன் முதலாக செய்ய வருஷத்தில் ஒரு தடவை கொடுத்தா போதும். அது எத்தனை தடவை விவசாயம் செஞ்சாலும் சரி, அது கணக்கு இல்லை. எழுநூற்றி பதினைந்து அளவுக்கு கடமை ஒரு வருஷத்தில் ஒரு தடவை அவர் ஜக்காத்து கொடுத்தால் போதும். அடுத்து அதற்கு பிறகு அறுவடை செய்யப்படுகிற அந்த அறுவடையில் யாதொரு ஜக்காத்தும் இல்லை என்பதை இந்த வாசகத்தின் மூலமாக சிலர்கள் சொல்லி காட்டுவார்கள். ஒயிந்தாம ஃபீல்கிஹி ஃபீ மில்கிஹி சினீன, ஒயிந்தாம அந்த மஹ்சூல் அறுவடை செய்யப்பட்ட அந்த பொருள் தாயமாக நிரந்தரமாக இருந்தாலும் சரி, ஃபீ மில்கி அவருடைய உரிமையிலே சினின பல வருடங்கள் அது நிரந்தரமாக இருந்தாலும் சரி, எத்தனையோ டன் கணக்கில் விவசாயம் செஞ்சு வச்சிருக்கிறாரு, பல வருடங்களாக வச்சிருக்கிறாரு, வச்சிருந்தாலும் சரி வருடம் வருடம் விலை. இன்னும் நாம் அடுத்த சில விஷயங்களை இது சம்பந்தமான மசாலாக்களை பார்க்கவிருக்கிறோம். وَيَحْرُمُ عَلَى الْمَالِكِ أَنْ يَأْكُلَ شَيْئًا مِنَ الثَّمَرَةِ أَوْ يَتَصَرَّفَ فِيهَا بِبَيْعٍ وَغَيْرِهِ قَبْلَ الْخَرْصِ فَإِنْ فَعَلَ ضَمِنَهُ. இப்போ இதிலிருந்து ஒரு ஜுசி மசாலா சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த தோட்டம் வைத்திருக்கக்கூடிய இந்த மாலிக் இருக்கிறார, வசதியான அந்த உரிமையாளர், அந்த வசதி வாய்ப்புள்ள அந்த உரிமையாளர் தோட்டத்துக்கு உரியவரின் மீது இப்போ சில விஷயங்கள் ஹராம். அந்த விளைந்த பழங்களை, மாம்பழம் இருக்குது, அது மாதிரி பேரித்தம் பழங்கள் இருக்குது, அது மாதிரி ஐனபு திராட்சை பழங்கள், இது போன்ற பழங்களை உண்ணுவது ஹராம். அது மாதிரி அதில் பழங்களை பறித்து விற்கிறது ஹராம். எது எப் எது வரும்னா எதனால் ஹராம்னா அவருடைய தோட்டம் தான், ஆனாலும் ஹராம் ஆயிரும். என்னென்னா அந்த பழங்களை கணக்கிடுவதற்கு முன்பதாக இவ்வளோ பழங்கள் இதை வந்து பழுத்து இவ்வளோ பழங்கள் என்ன செஞ்சிருக்கு, மரத்தில் காய்ச்சிருக்குது, இவ்வளோ கனிகள், இவ்வளோ பேரிச்சங்கனிகள் காய்ச்சிருக்குது, இவ்வளோ மாம்பழங்கள் காய்ச்சிருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கணக்காளர் கணக்கிடுவார். கவர்மெண்ட் சார்பாக அந்த ஊரினுடைய அந்த காஜி, அதாவது இமாம், அவர் வந்து அனுப்புவார். முஸ்லீம் ஏரியாவாக இருந்தால். இப்போ அந்நிய நாடுகளில் வசிக்கக்கூடிய நம்முடைய இந்திய நாடுகள் போன்ற இடங்களில் வசிக்கக்கூடியவர்கள் என்ன செய்யணும்? அவர் பேணுதலாக அவர் நடந்து கொள்வார். அவ்வளோதான் இதனுடைய விளக்கம். இப்போ அதில் தான் இது சொல்கிறாரு. இத்தனை, அதாவது இந்த தோராயமாக இந்த ரெண்டு மரத்தில் ஒரு இருபது மரத்தில் காய்ச்ச இந்த பேரிச்சங்கனிகள் அத்தனையுமே வந்து இது நிசாபுடைய அளவுக்கு போதுமாகும். அது அல்லாமல் இன்னும் ஒரு ஐம்பது மர மரங்கள் இருக்குதுன்னா அதில் நீங்கள் என்ன செஞ்சீங்க, எல்லாமே நீ விற்றுக்குங்க, என்னமோ செஞ்சுக்குங்க. ஜக்காத்துடைய அளவில் அவர் என்ன செய்யக்கூடாது, அந்த வியாபாரமோ அல்லது சா சுயமாக சாப்பிட்றதோ யாருக்கு தானமாக கொடுப்பதோ எல்லாமே ஹராமாக ஆயிரும். இதுதான் சொல்கிறாங்க. வயஹ்ருமு அலல் மாலிக்கி, அந்த தோட்டத்திற்கு உரிய அந்த உரிமையாளர் மீது ஹராமாக ஆகும். யஹ்ருமுக்கு வந்து ஃபாயில் எது, அன் யஅகுல ஷைஅம் மின த்தமரத்தி அவ் யதஸர்ரஃப ஃபீஹா பிபைஇன் வகைரிஹி கபலல் ஹர்சி. இந்த ஜும்லா வர ஃபாயில் தான். என்ன ஹராமாக ஆகும்? அந்த மாலிக் இருக்கிறார அவர் சாப்பிடுவது ஷைஅன் மின த்தமரத்தி, பழத்திலிருந்து ஏதாவது ஒரு பழத்தை பறித்து சாப்பிடுவது ஹராம். சொந்த தோட்டம் உடையவர் தான், ஆனாலும் ஹராம். அவ் அல்லது யதஸர்ரஃப ஃபீஹா, ஐ யதஸர்ரஃபன்னு சொல்லி அன்ல அத்ஃபு, அவ் ஐ யதஸர்ரஃப ஐ யஅகுல அத்ஃபு, அல்லது அந்த பழத்திலிருந்து எந்த பழத்தையும் பறித்து விற்கிறதோ பிபைஇன், வியாபாரம் செய்வதை கொண்டு வரவு செலவு, யதஸர்ரஃப வரவு செலவு, வரவு செலவு செய்தல் ஹராமாக ஆகும். இதுவும் ஃபாயில் யஹ்ருமுக்கு. வகைரிஹி, இது போன்ற வியாபாரம் அல்லாத ஒருவருக்கு அன்பளிப்பாக கொடுப்பதும் ஹராம். கபலல் ஹர்சி, அந்த நாட்டினுடைய அந்த அரசர் அல்லது அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அல்லது நாட்டினுடைய கவர்னர் ஒரு இந்த பழங்களை எல்லாம் கணக்கிடக்கூடிய, மதிப்பிடக்கூடிய, கணக்கிட்டு மதிப்பிடக்கூடிய ஒரு மதிப்பிடக்கூடியவர் இருப்பார். அந்த கணக்கிட்டு மதிப்பிடக்கூடிய அந்த மதிப்பிடுவதற்கு முன்பதாக, மதிப்பிடுவதற்கு முன்பதாக கபலல் ஹர்ஸ்னா மதிப்பிடுவதற்கு முன்பதாக இந்த மாதிரி அந்த தோட்டத்திற்குரியவர் வரவு செலவு செய்வது ஹராமாக ஆகும். ஃபைன் ஃபஅல, அப்படி நடந்து கொண்டால், அப்படி அவர் சாப்பிட்டால் அந்த கணக்கிடுவதற்கு முன்பதாக கவர்மெண்ட் மூலமாக வசாத் செய்ய ஜக்காத் வசூலிப்பவர் அதை வந்து கணக்கு செய்யணும். கணக்கு செய்வதற்கு முன்பதாக இந்த தவறை அவர் செய்தால் லமினஹு, அந்த செயற்கு அந்த செயலிற்கு ஏன்னா இந்த தோட்டத்திற்கு உரியவரே பொறுப்புதாரியாக ஆகுவார். அப்போ ஜக்காத்தினுடைய நிசாபில் குறைவு ஏற்பட்டுச்சுன்னா அவர் தான் தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து அதுக்கு பகரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். குற்றவாளியாக ஆகுவார் அப்படின்னு சொல்லி, கடன்காரராக ஆகுவான்னு சொல்லி லமீனஹுக்கு சொல்கிறார். கடன்காரராக ஆகுவான்னு சொல்லி ஒரு விளக்கம் சொல்கிறாங்க ஷரஹில். சரி, அடுத்து பார்க்கலாம். وَيُنْدَبُ لِلْإِمَامِ أَنْ يَبْعَثَ خَارِسًا عَدْلًا يَحْرُسُ الثِّمَارَ وَمَعْنَاهُ. இப்போ சொல்கிறாங்க, இந்த ஹர்ஸ் உடையவர், ஹர்ஸ்னா அந்த மதி பழங்கள் எவ்வளோ பழங்கள் காய்ச்சிருக்கு, கனிகள் எவ்வளோ கனிகள் காய்ச்சிருக்கு மரங்களில் மதிப்பிடக்கூடிய ஒரு மதிப்பிடக்கூடியவர் ஒருவர் இருப்பார். அதைத்தான் சொல்கிறாரு. அவர் வந்து அவரை வந்து கவர்னரோ அந்த அந்த ஏரியானுடைய கவர்னரோ இமாமோ என்ன செய்யணும், அவரை அனுப்பி வைத்து அந்த ம பழங்களை மதிப்பிட வேண்டும், கணக்கிட வேண்டும் என்று சொல்கிறார். ஒயின் தபு இன்னும் முஸ்தஹப்பாக ஆக்கப்படும், லில் இமாமி அந்த ஏரியாவினுடைய இமாமிற்கு முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். என்ன முஸ்தஹப்பாக ஆக்கப்படும்? இதான் நாயிபு ஃபாயில் ஜும்லா. ஐயபாத்த ஹாரிசன் ஜக்காத்தை கணக்கிடக்கூடிய, பழங்களை கணக்கிடக்கூடிய, மரங்களில் அந்த காய்ச்சிருக்கிற அந்த பேரித்தங்கனிகளை கணக்கிடக்கூடிய, அதில் நீதமான கணக்காளராக இருக்கணும். நீதமாக கணக்கிடக்கூடிய ஒரு கணக்கா மதிப்பிடக்கூடிய அந்த மதி மதிப்பிடுபவரை அனுப்பி வைத்தல் முஸ்தஹப்பாக ஆக்கப்படும் இமாமிற்கு. யஹுருசு சிமார, அவர் என்ன செய்வார், பழத்தை மதிப்பிடுவார், கணக்கிடுவார். அந்த மரங்களில் கூ பூத்திருக்கிற அந்த செடிகளில் இருக்க அந்த மரங்களில் இருக்கின்ற அந்த திராட்சை பழங்களை ஜபீப் சொல்லுவாங்க இல்லையா, அந்த திராட்சை பழத்தை காய வச்சா அதுக்கு பின்னாடி அதை வந்து யூஸ் பண்ணலாம் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா அந்த ஜபீபான அந்த திராட்சை காய்ந்த அந்த திராட்சைகளை காய காய வச்சு அதை பயன்படுத்துவாங்க. ஏன்னா அந்த மாதிரி அந்த பழங்களை, திராட்சை பழங்களையும் குறிப்பாக அந்த கணக்கிடுதலுங்கிறது திராட்சை பழங்கள், பேரிச்சங்கனிகள் போன்றதுக்கு தான் ஒரு நம்ம நாட்டில் மா மாம்பழங்கள் இருக்குது, அதையும் மதிப்பிடலாம். அது மாதிரி வெள்ளரிக்காய் இது போன்ற மதிப்பிடுவதற்கு தகுதியான குறிப்பு அந்த காலத்தில் உள்ள இந்த ஃபிக்ஹ் எழுதுனால அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, மதிப்பிடுதல் என்பது ரெண்டு வகை, ரெண்டு விஷயங்கள்ல ரெண்டு பழங்களில் தான் இருக்குது. ஒன்று பேரீச்சம்பழங்கள், அதோட ஷரகலை மூணாம் நம்பர் ஷரகலை தான் எழுதுறார். இன்னொன்று வந்து திராட்சைகள், கிஸ்மிஸ் பழம்னு சொல்லுவோம். ஜபீப்னா கிஸ்மிஸ் பழம். அதான் எனக்கு சொல்ல தெரியல, மனசில் டக்குன்னு வரல, அதனால் ஜபீப் ஜபீப் சொல்லியிருக்கு. ஜபீப்னா கிஸ்மிஸ் பழம். இந்த ரெண்டு, அதாவது கிஸ்மிஸாக ஆகுறதுக்கு முன்னாடி திராட்சையாகத்தான் இருக்கும். அந்த திராட்சை பழங்கள்ல தான் கணக்கிடுதல் என்பது இருக்கும் முறை. ஆனால் நம்ம நாட்டில் அது மாதிரி பழங்கள் ஏராளமாக ப பழுக்கக்கூடிய பழுக்குது. அது மாதிரி மாம்பழங்கள் இருக்குது, இது போன்ற பழங்கள் ஏராளமாக இருக்குது, அதனையும் க மதிப்பிடலாம். ஒமானாஹு, இந்த ஹர்ஸுடைய மானா என்ன?
ஹூவுடைய லமீர் ஹர்ஸ், மதிப்பிடுவதற்குடைய அர்த்தம் என்ன, இதனுடைய கருத்து என்ன, இதனுடைய அர்த்தமாகிறது கருத்தாகிறது, அன்னஹு நிச்சயமாக அந்த மதிப்பிடக்கூடியவர், எதூரு அவர் சுற்றுவார், ஹவுல நஹ்லத்தி பேரிச்சம் மட மரங்கள் மரங்கள் நட்டி இருக்கும் இல்லையா, அந்த அதற்கு சூழால் அது பக்கத்தில் எத்தனை பேரிச்சங்கலங்கள் இருக்கும் மரங்கள் மரங்கள் அத்தனை பேரிச்சம் அந்த தோட்டத்திற்கு ஹவுல்னா உள்ளால் சுற்று சுற்றளவு, அந்த பேரிச்சம் தோட்டத்திற்கு உள்ள அந்த சுற்றளவிலே சுற்றி சுற்று சுற்றி சுற்றி பார்ப்பார். சுற்றி சுற்றி பார்த்து ஃபயகூலு அவர் சொல்வார், அந்த கனிகளை மதிப்பிடக்கூடிய மதிப்பீட்டாளர் சொல்வார், ஃபீஹா இந்த தோட்டத்திலே, இந்த பேரிச்சம்பழம் தோட்டத்திலே, மினர் ருதவி கதா இவ்வளவு பேரிச்சம்பழங்கள், அதாவது ஈரமுள்ள பேரிச்சம்பழங்களிலிருந்து இவ்வளவு ஆயிரம் கிலோ இருக்குது, ரெண்டாயிரம் கிலோ இருக்குது, மூவாயிரம் கிலோ இருக்குதுன்னு சொல்லி மதிப்பிடுவார். ஒயத்தி மின்ஹு மேலும் மினத்தமரத்தி அந்த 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 தோட்டத்துக்கு சூழாலிருந்து அவர் வருவார். மினத்தமரத்தி மினத்தம்ரி ஒயத்தி மின்ஹு அந்த மின்ஹுடைய லமீர் வந்து மர்ஜ வந்து ருத்தப் அந்த ஈரப்பதமுள்ள அந்த பேரிச்சம்பழம் இருந்தான் வரும். மினத்தமரி ப பேரிச்சங்கனியில் பேரிச்சம் காய் பழம் இருக்கிற பழத்திலிருந்து வர்றது எப்படி வரும் அப்படின்னா அந்த ஈர பேரிச்சம்பழங்கள் தான் என்ன செய்யும், மற்ற பேரிச்சங்கள்லாம் வரும். அது காய்ந்த பிறகு பழமாக ஆகும் கதா அவ்வாறே. அதனால் அதை மதிப்பிட்டு அது மதிப்பீட்டாளர் சொல்ல சொல்வது தான் இதனுடைய நோக்கம், ஹர்ஸுடைய நோக்கம். وَيُضَمِّنُ الْمَالِكَ نَصِيبَ الْفُقَرَاءِ بِحِسَابِهِ فِي ذِمَّتِهِ இன்னும் அந்த இமாம் அவர் பொறுப்புதாரியாக ஆக்குவார், மாலிக்க தோட்டத்திற்கு உரியவரை பொறுப்புதாரியாக ஆக்குவார். நசீபல் ஃபுகராஇ ஃபுகராக்கள் ஃபகீர்களுடைய அந்த பங்குகளுக்கு, ஜக்காத்தினுடைய அந்த பங்குகளுக்கு பங்கிற்கு ஜக்காத் ஃபகீர்களுடைய அந்த பங்கிற்கு பொறுப்புதாரியாக ஆக்குவார். பி ஹிசாபிஹி அந்த மதிப்பீட்டாளருடைய மதிப்பிடுதலை கொண்டு கணக்கை கொண்டு பொறுப்பாக ஆக்குவார். அதை ஹாரிஸுடைய ஹீயுடைய தமிழ் ஹாரிஸ், அந்த ஹாரிஸுடைய அந்த கணக்கு மதிப்பிடுதலை கொண்டு பொறுப்புதாரியாக பொறுப்புதாரியாக ஆக்குவார். ஃபீ திம்மதிஹி அந்த மாலிக் தோட்டத்திற்கு உரிய அந்த மாலிக், ஹீயுடைய லமீர் மாலிக், அந்த மாலிக்கினுடைய அந்த பொறுப்பிலேயே அவரை பொறுப்புதாரியாக ஆக்குவார். வயக்பலுல் மாலிக்கு மாலிக் அவர்கள் மாலிக் தோட்டத்திற்குண்டான உரியவர், தோட்டத்திற்கு உரியவர் அதை தாலிக்க அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இமாம் பொறுப்புதாரியாக ஆக்கினால் அந்த அந்த பொறுப்பை மாலிக் தோட்டத்திற்கு உரியவர் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஃபயன்தகீலு ஹீன இதன் ஹக்குல் ஃபுகராஇ மின்ஹு இலா திம்மதிஹி அந்த நேரத்தில், ஹீன இதன் அந்த நேரத்தில் இடம் பெயரும், என்தகிலு ஃபாயில் ஹக்குல் ஃபுகராஇ ஃபகீர்களுடைய அந்த உரிமை இடம் பெயரும் மின்ஹு அந்த ஐன் பழத்திலிருந்து, ஜக்காத்து உடைய நிசாப் அளவுக்குள்ள ஐன் பழம் இருக்கு இல்லையா, அந்த நிசாபின் அளவுள்ள பழத்திலிருந்து, ஹூடைய நபீர் நிசாபுல் நிசாபு சமர், அதை அதிலிருந்து அது பழத்திலிருந்து ஃபுகராக்களுடைய ஹக்காகிறது. அது இடம்பெயரும் இலா திம்மதிஹி, ஹீயுடைய லமீர் மாலிக், அந்த மாலிக்கினுடைய பொறுப்பின் பக்கமே இடம்பெயரும். ஓலகு அதான் சொல்றாரு, ஓலகு அந்த தோட்டத்திற்கு உரியவருக்கு மாலிக்கிற்கு பாததாலிக்கு அதற்கு பிறகு, எதற்கு பிறகுனா அந்த ஜக்காத்தாக ஏழைக்கு கொடுத்ததற்கு பிறகு அத்தசர்ஃபு வரவு செலவு வைத்தல் என்பது அந்த மாலிக்கிற்கு இருக்குது. இது லஹு வலகுங்கிறது ஹபர முகத்தம், அத்தசர்ஃபு முத்தா முஅக்கர். சரி, அடுத்து ஒரு கடைசியில் மசாலா சொல்லுவார், ஃபைன் தலிஃபு பி ஆஃபத்தின் சமாவியத்தின் பஅத தாலிக சகத்தத்தி ஜக்காத்து. பிறகு வான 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 வானத்தினுடைய ஆபத்தை கொண்டு, ஆப பி ஆஃபத்தின் சமாவியத்தின் வானத்தினுடைய ஆபத்தை கொண்டு, பஅத தாலிக அந்த ஃபுகராக்களுடைய அந்த பங்கு ஃபுகராவின் பக்கம் அந்த நிசாபினுடைய அளவிற்கு ஃபுகராக்கள் ஃபுகராக்களுக்கு லாமீனாக ஃபுகராக்களை பொறுப்பாக ஆக்குறதற்கு பிறகு, ஃபுகராக்களுடைய ஹக்குன்னு சொல்லி ஆனதற்கு பிறகு, பஅத தாலிக்குன்னா ஹக்குல் ஃபுகராயின்னு சொல்லி இஸ்மி இஷாராவை மீட்டணும், அதை வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த பங்கிற்கு பிறகு, அந்த நிலை மாறியதற்கு பிறகு, மாலிக்கிடமிருந்து ஃபுகராக்களுக்கு பக்கம் மாறியதற்கு பிறகு வானத்திலிருந்து ஏதாவது ஆபத்தை கொண்டு அந்த பங்கு ஏழைகளுக்குரிய அந்த பங்கு எழுநூத்தி பதினைந்து கிலோ அளவுக்குண்டான அந்த பழங்கள், நிசாபினுடைய அளவுக்குண்டான அந்த க பேரிச்சங்கனிகள் என்ன அழிந்து விட்டால் சகத்ததி ஜகாத்து, ஜக்காத் என்பது விழுந்துவிடும். அந்த தோட்டத்திற்குரிய ஜக்காத் கொடுக்கிறங்கிறது அவசியம் இல்லை என்று இதன் மூலமாக சட்டம் சொல்கிறார். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பாடத்தில் அடுத்த பாடங்களை நாம் பார்ப்போம். எதை கேட்டோமோ அதன் வழி நடக்க அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நல்லொருள் பாலிப்பானாக. ஆமீன் யா ரப்பல்.